மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வழிகளிலெல்லாம், நம்முடைய பாதைகளிலெல்லாம் நாம் ஒருவரை நினைக்க வேண்டுமென்றால் நாம் அவரை நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரவான்களாய் இருக்க வேண்டும். அதைத்தான் 5ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய நம்பிக்கை தேவன் மேல் இருக்குமானால் நம்முடைய நினைவுகளும் நம்முடைய பார்வைகளும் நம்முடைய சிந்தைகளும் தேவன் மேலே இருக்கும். ஏனென்றால் நம்முடைய வழிகளை செவ்வைப்படுத்துகிறவர் அவர்தான். நமக்கு முன்பாக சென்று நம்முடைய பாதைகளெல்லாம் கோணலானவைகளை நேராக்குகிற தேவன், கரடானவைகளை எல்லாம் சமமாக்குகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என்னுடைய உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் என்று சொல்லுகிறார். நமக்கென்று தேவன் ஒரு உயர்ந்த ஸ்தலத்தை வைத்திருக்கிறார். அதற்கான பாதையிலே தேவன் நம்மை நடத்த வேண்டுமென்றால் நாம் நம்முடைய வழிகளிலெல்லாம் தேவனை நினைக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய தேவன் நம்மை எப்படி பார்க்கிறார் என்றால், தேவன் நம்மை எப்படி ஒரு உயர்ந்த ஸ்தலத்திலே வைத்து பார்க்க ஆசைப்பட்டாரோ அந்த நினைவுகளோடு தான் அவர் நம்மை பார்க்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய நாளையை நாம் அறியோம். ஆனால் நம்முடைய நாளையை அறிந்தவர், நேற்றையை அறிந்தவர், நம்முடைய தலைமுறைகள் வரை அவர் அறிந்தவராகவே இருக்கிறார். ஆகவே அந்த தேவனை நாம் நினைக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எபேசியர் 2ஆம் அதிகாரத்திலே, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் நாம் மரித்து போயிருந்தோம். சுவாபத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். ஆனால் தேவன் நம்மை கிருபையாய் இரட்சித்தாரே, அதை நாம் நினைத்து பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இது நம்மாலே உண்டானதல்ல, தேவனுடைய மிகப்பெரிய ஈவு. நாம் பெருமை பாராட்டுவதற்கு நம்மிடத்திலே ஒன்றுமில்லை. ஏனென்றால் நாம் காணியாட்சிக்கு புறம்பானவர்களாய் வாக்குத்தத்தத்திற்கும் உடன்படிக்கைகளுக்கும் அந்நியராயிருந்தோம். நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்திலே தேவன் அற்றவர்களுமாயிருந்தோம் என்று நினைத்து கொள்ளுங்கள் என்று எபிரேயர் 2:12 நாம் வாசிக்கிறோம். ஆகவே தேவனுக்கு தூரமாய் இருந்த நம்மை தேவன் தம்முடைய கிருபையினாலே ரட்சித்து நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்வதற்காக நம்மை செவ்வையான பாதையிலே நடத்த அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே தேவன் மரித்தோரிலிருந்து எனக்காகவே எழுப்பப்பட்டார் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். இதை பவுல் சொல்லும் பொழுது, இதனாலே நான் கட்டப்பட்டேன், நான் கட்டப்பட்டு இருக்கிறேன், ஆனால் தேவ வசனமோ கட்டப்படவில்லை என்று சொல்கிறார். அப்படி கட்டப்பட்ட முடியாத தேவ வார்த்தையை நீங்கள் நினைத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும்.
முந்தின நாட்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பூர்வ நாட்களை நான் நினைக்கிறேன், உடைய கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நாம் தேவன் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதபடி அவைகளை நினைத்து நினைத்து நாம் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் துதி ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். முந்தின காரியங்களை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று ஏசாயா சொல்கிறார். நம்முடைய சுய சித்தத்தின்படி எடுத்த முடிவுகளினாலே ஏற்பட்ட தோல்விகள், பலவீனங்கள், பாவங்கள் இவைகளை எல்லாம் மறந்து தேவன் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது தேவன் நமக்கென்று உண்டு பண்ணின ஆசீர்வாதத்திற்கு நேராய் தேவன் நம்மை நடத்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லவர் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, எங்கள் வழிகளிலெல்லாம் நாங்கள் உம்மை நினைக்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நாங்கள் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் எங்களுடைய கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் மேலாக நீர் எங்களை பார்க்கிறீர், எங்களை நடத்துகிறீர் ஆண்டவரே. அதற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் தொடர்ந்து உம்முடைய வழிகளிலெல்லாம் நாங்கள் பின்பற்றி வர நீர் எங்களுக்கு வைத்திருக்க ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் உம்மை நம்பியிருந்து முழு இருதயத்தோடு உம்மை நினைத்து உம்மை துதிக்க உம்மை ஸ்தோத்திரிக்க வேண்டிய கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.